இந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில் தவெகவை இணைப்பதற்கான வேலைகள் எல்லாம் நடக்குது. பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கள்ளச்சாராய உயிரிழப்பு நடந்துச்சு இல்லையா கள்ளக்குறிச்சி, அது சம்மந்தமாக பேசும்பொழுது கள்ளச்சாராயத்துக்கு வந்து எப்படி முதல்வர் பொறுப்பேற்க முடியும், இதில் வந்து காவல்துறை தான் இதில் வந்து கவனமாக இருந்திருக்கணுன்ற மாதிரி பேசுறார். யாரு? மூடு டாஸ்மாக் மூடுன்னு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசின இதே kovan இன்னைக்கு வந்து மூணு பேருமே சேர்ந்தாங்கன்னா திமுகவை ஸ்வீப் பண்ணிடலாங்கிற மாதிரி திட்டம் வகுக்கப்படுகிறதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது குறித்து தவெகவினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் கிட்ட நம்ம பேசணும். அந்த ஆடியோவும் நீங்கள் கேளுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். vijay திமுகக்கு எதிரான அரசியலை பேசுகிறாரு. ஆனால் vijayக்கு எதிராக ஏன் வெறும் ஆபாசத்தை மட்டுமே பேசணும்? அதே போல் வெறும் நெரேட்டிவில் செட் பண்ணுறது மட்டும் மூலமாக ஒரு அரசியலை கட்டமைச்சிட முடியுமா, வெற்றியை பெற்றிட முடியுமாங்கிற கேள்வியும் இருக்குது. அதே போல் இனி நான் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும் நண்பா அப்படின்னு vijay ஏன் சொன்னார் அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்னைய தலைப்பு செய்தியை எடுத்துக்கிட்டோம்னா இதை பார்த்துருக்கலாம். அதாவது தீவிர முயற்சின்னு போட்டு தினமலரனுடைய தலைப்பு முதல் பக்கத்தில் வந்த செய்தி. இந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில் தவெகவை இணைப்பதற்கான வேலைகள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த செய்தி வந்து ஒரு நெரேட்டிவ். இதுதான் நெரேட்டிவ் நான் சொல்ல வந்தேன். ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி இந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க. இந்த செய்தியில் வந்து இந்த செய்தி குறித்து நம்ம தவெகவுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் கிட்ட நம்ம பேசணும். அதையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமீபத்தில் நடந்த அந்த கோவை ரோட் ஷோ அந்த கருத்தரங்கு முடிஞ்ச பிறகு அதனுடைய ரிப்போர்ட்டெல்லாம் உளவுத்துறை கொடுத்ததாகவும், அமித்ஷா வந்து இப்போ சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் போயிருக்கார் இல்லையா, தமிழக பாஜக தலைவர், அவருடைய மீட்டிங் பண்ணி vijay வந்து கூட்டணியில் இழுக்கணுன்ற மாதிரி அமித்ஷா சொன்னதாகவும் அதற்கான வேலையெல்லாம் நடப்பதாகவும் செய்தி சொல்லுது. கூடுதலாக தாவேக்காங்கிற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போதே அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. vijay துணை முதல்வருக்கு சீட்டு கேட்டாரு, அதே போல எண்பதுலேருந்து தொண்ணூறு சீட்டு வரைக்கும் அவர் கேட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி நம்ம வந்து பார்த்தோம். அப்பவே அது வந்து தவெகவினர் பலரும் வந்து முக்கிய பிரமுகர்கள் தவெகவுடைய செய்தி தொடர்பாளர் அதை மறுத்தாங்க, ஏன் தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி எதிர்கருத்து வச்சாங்க. இப்போ இந்த செய்தியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்வர் பதவியை தனக்கு விட்டுக் கொடுக்க சம்மதித்தால் மட்டுமே பேச்சு என்று vijay சொல்லிவிட்டதால் அந்த பேச்சு அப்படி நின்று போனது. ஃபர்ஸ்ட் துணை முதல்வர் கேட்டதா சொன்னாங்க, இப்போ முதல்வர் பதவி கொடுத்தாதான் நான் இருப்பேன்ற மாதிரி சொன் vijay சொன்னதாக இப்போ இந்த பத்திரிகையில வந்து எழுதியிருக்கிறார். இந்த பத்திரிகையிலே முன்னுக்கு பின் முரணாக சில செய்திகளும் இருக்கு. என்ன அப்படின்னா, திமுகவுக்கு எதிரான ஓட்டை வந்து vijay வந்து ஈஸியாக கன்சாலிடேட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மேட்டர் இதில் சொல்றாங்க.
திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளில் பெரும்பகுதியை vijay இழுக்க முடியும் என உளவுத்துறையின் கணிப்புகள் ஊர்ஜிதம் செய்ததால் அந்த வழியை அடைக்க அமித்ஷா விரும்புகிறார். திமுகவுடைய ஓட்டை அவர் வாங்கிடுவார், அதனால அவரை வந்து அங்கேயே தடுத்து நிப்பாட்டணுன்ற மாதிரி அமித்ஷா விரும்புறதா உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்லிட்டு அப்படியே கீழே வராங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய்க்கும் அதிமுகவுக்கும் நெருக்கமான ஒரு ஆடிட்டர் இருக்காராம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வசிக்கும் அந்த ஆடிட்டர் விஜய்க்கும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கும் நெருக்கமானவராம். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னதான் விஜய்க்கு மக்கள் கூட்டம் திரண்டாலும் அதிமுக களத்தில் இருக்கும் வரை திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை முழுவதுமாக அவரால் பெற முடியாது. முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளில் பெரும் பகுதியை vijay இழுக்க முடியும்னு அதே ஒரே பத்திரிகை தான், ஒரே தலையங்கம் தான். அந்த தலையங்கத்தினுடைய ஒரு நாலாவது வரியில சொன்ன விஷயமும் ஆறாவது வரியில சொன்ன விஷயம் முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. அது வந்து உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ல வந்து vijay வந்து பெரும் பகுதியை வந்து அவர் வாங்குவார்னு சொல்றாங்க. இந்த ஆடிட்டர் சொல்றாரு அதிமுக களத்துல இருக்கிற வரைக்கும் விஜயால வாங்க முடியாது. இப்ப இதுல எதிராக உண்மைங்கிற மாதிரி இந்த செய்தி இருக்கு. இதே போல மொத்தமாக பார்க்கும்பொழுது தாவேக்காங்கிற கட்சியை அதிமுக பாஜக கூட்டணியில் இழுப்பதற்கான வேலையெல்லாம் நடப்பதாக இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மூணு பேருமே சேர்ந்தாங்கன்னா திமுகவை ஸ்வீப் பண்ணிடலாங்கிற மாதிரி திட்டம் வகுக்கப்படுகிறதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது குறித்து தாவேக்காவினுடைய செய்தி தொடர்பாளர் ரமேஷ் கிட்ட நம்ம பேசணும். அந்த ஆடியோவும் நீங்க கேளுங்க.
பாஜக அதிமுக கூட்டணி தமிழக வெற்றிக் கழகத்தை தன்னோடு இணைத்துக் கொள்ள முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக பல்வேறு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழக தலைவர் மிக தெளிவாக தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அதிமுகவோடு கூட்டணி என்று வெளிவரும் செய்திகளில் எந்தவிதமான உண்மைத்தன்மையும் இல்லை என்று கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பே அவர் தெரிவித்திருந்தார். மேலும் மிக தெளிவாக கட்சி துவங்கும் பொழுதே மத பிளவுவாத சக்திகளையும் ஊழல்வாத சக்திகளையும் எதிர்த்துதான் நம்முடைய கழகம் செயல்பட இருக்கிறது என்று தெளிவாக குறிப்பிட்ட பின்பும் மாநாட்டிலும் சரி மற்ற மேடைகளிலும் சரி கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று களத்தினை முடிவு செய்துவிட்டு இந்த அரசியல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற செய்திகளை சில நாளிதழ்கள் வெளியிட்டுக் கொண்டிருப்பது எப்படி பார்க்க வேண்டும் என்றால், இவர்களுடைய கூட்டணி ஒரு காலமும் தமிழ்நாட்டில் எந்தவிதமான தாக்கத்தையும் வெற்றியையும் பெறப்போவது கிடையாது. எனவே இது போன்ற ஆசைகளை அவர்கள் ஆதாரபூர்வமற்ற செய்திகளாக வெளியிட்டு கொண்டு அந்த ஆசைகளை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று மட்டுமே இதை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் தலைமையில் கூட்டணி அமைந்தால் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றுமே மிக தெளிவாக மாநாட்டில் குறிப்பிட்டிருந்தார். இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகம் தனித்தே நின்று ஆட்சி அமைக்கும். அப்படி இல்லை என்றால் எங்கள் தலைமையில் கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணியில் பங்கு பெறும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரப்படும் என்பதை மிக தெளிவாக தலைவர் அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். இதுவே எங்களின் நிலைப்பாடு, அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ஆனால் இந்த ஆடியோவில் அவர் குறிப்பிடும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்று நாங்கள் எங்கள் கட்சியை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு பங்கு கொடுப்போம், இல்லை நாங்கள் தனித்து களம் காண்போங்கிற ரெண்டு விஷயத்தை நாங்கள் மையப்படுத்தணுமே தவிர இதில் இந்த கூட்டணிங்கிற பேச்சில் இவங்க சொல்லக்கூடிய இந்த நெரேட்டிவ்லலாம் நான் அடங்கக்கூடிய ஆட்கள் நாங்கள் இல்லைங்கிற விஷயத்தை அவர் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தார். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், vijay அவர்கள் குறித்த ஒரு விமர்சனத்தை வந்து தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்க முடியாது. யாருன்னா இந்த kovan அப்படிங்கிற ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தமுடைய நபர் பல பாடல்கள் மூலமாக சமூகத்தில் இந்த புரட்சிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த டைம்ல ஏற்படுத்தினவர். அவர் சமீப காலமாக பேசக்கூடிய பேச்செல்லாம் ஒரு ஆபாச துணியிலேயே இருக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா தொடர்ச்சியாக kovan அவர் வந்து பேசக்கூடிய விஜய்க்கு எதிராக பேசக்கூடிய பேச்சில் அவர் நான் ஏற்கனவே சொன்னது போல அரசியலை விமர்சனம் பண்றாரு vijay. ஆனா vijay குறித்து வெறும் அவதூறுகளையும் ஆபாசங்களையும் மட்டுமே தொடர்ச்சியாக திமுக ஐடி விங்கா இருக்கட்டும், திமுக ஐடி விங்க்கு ஆதரவாக செயல்படக்கூடியவராக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக திமுகவினுடைய சித்தாந்தத்தில் செயல்படக்கூடிய எல்லாருமே vijay குறித்து பேசும்பொழுது வெறும் அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய பார்த்தீங்கன்னா திரிஷா, இந்த கீர்த்தி சுரேஷ் சொல்லி இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தி தனிநபருடைய விவகாரங்களை எல்லாம் எடுத்து பேசக்கூடிய, அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. சரி, இவர் யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது மூடு டாஸ்மாக மூடுன்னு சொல்லி கடந்த காலங்களை கடந்த காலமா அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் பாடல்கள் மூலமாக பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்த ஒரு நபர் இவர். இவருடைய இன்டர்வியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விகடன்ல இவர் இவர் பேசின இன்டர்வியூ வந்து ஒன்று வந்திருந்தது. பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கள்ளச்சாராய உயிரிழப்பு நடந்துச்சு இல்லையா கள்ளக்குறிச்சி, அது சம்பந்தமா பேசும்பொழுது கள்ளச்சாராயத்துக்கு வந்து எப்படி முதல்வர் பொறுப்பேற்க முடியும், இதுல வந்து காவல்துறை தான் இதுல வந்து கவனமா இருந்திருக்கணுன்ற மாதிரி பேசுறாரு. யாரு? மூடு டாஸ்மாக மூடுன்னு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசின இதே kovan இன்னைக்கு வந்து அப்படியே எதிராக நின்று பேசக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறார். கள்ளச்சாராயத்துக்கு முதல்வர் எப்படி பொறுப்பேற்க முடியும்? அப்ப அந்த சைடு அதுக்கு மட்டும் எப்படி முதல்வர் பொறுப்பேற்க முடியும்? முதல்வராக வந்து எல்லாரையும் வீட்டில் வந்து வந்து குடிக்க சொன்னாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. ஏன் இந்த மாதிரி ரொம்ப தவறாக அவர் பேசிட்டு இருக்காருங்கிறது நமக்கு புரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி vijay அவர்கள் பேசினார், மாநாட்டில் பேசினார், தொடர்ச்சி அவர் பேசிட்டு இருக்கார். அது வந்து இவரை வந்து கடுமையாக பாதிச்சிருச்சு. அப்ப தமிழ்நாட்டில் என்ன பெண்கள் பாதுகாப்பாக இருக்காங்க? பாதுகாப்பாக இருக்கு இருந்தா ஏன் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் இந்த பிரச்சனை நடக்கும் போது அண்ணா நகரினுடைய அந்த சிறுமியினுடைய விவகாரத்தில் ஏன் காவல்துறையை கைமீறி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய போறாங்க, சட்டத்துக்கு சட்டவிரோதமான செயல்களை செய்ய போறாங்க? எத்தனை பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இதெல்லாம் வச்சு தானே vijay பேசியிருக்காரு. இது ஏன் தேவையில்லாத vijay வந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னா விஜய்க்கு எதிராக நீங்க அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு சொன்னா பரவாயில்ல, வெறும் ஆபாசத்தையும் அவதூறுகளையும் அள்ளி வீசும்போது தான் இவர் மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை, இவர் பத்தோட பதினொன்னா இந்த லிஸ்ட்ல சேர்ந்தவர், இவர் இவர் அந்த கட்சியினுடைய அந்த ஐடி விங்கனுடைய இந்த மாதிரியான பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல சேரக்கூடிய வேலையெல்லாம் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு kovan அவர்கள். சமீப காலமா அவர் பேசின பேச்சு இப்ப ட்விட்டர்ல ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அவருடைய மனைவி அவங்க கூட இல்ல, அது காரணம் என்ன தெரியுமா, இவங்க அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து யார் கூடயோ போனாங்களாம், அந்த நடிகையினுடைய இந்த நடிகை, இந்த நடிகையினுடைய அந்த நடிகைன்னு சொல்லி தேவையில்லாத பேச்செல்லாம் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அது இல்லாம ஒரு பக்கம் பாஜகவோட சேர்த்து வைக்கக்கூடிய வேலையும் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஆபாச அவதூறுகளும் பரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறது விஜய்க்கு எதிராக. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் நடந்த அந்த Kovai road show, Kovai road ஷோல vijay விஜய்க்கு எதிராக நம்ம ஏற்கனவே அதை பேசியிருந்தோம். vijay கோவை ரோட் ஷோ நடத்துற அதே டைம்ல தான் உதயநிதி அவர்களும் ரோட் ஷோ நடத்தினாரு. இப்போ அந்த விவகாரத்தில் vijay அவருடைய வேன் போய்கிட்டு இருக்கும்பொழுது அந்த மரத்திலிருந்து கீழே குதிக்கிறாங்க, வண்டியிலிருந்து மேலே ஏறுறாங்கன்ற மாதிரி சில வீடியோலாம் போட்டு அதை கேலியும் கிண்டலுமாக செய்யப்பட்டது. திமுக மட்டும் செஞ்சாங்கன்னு சொல்ல வரல, எல்லாருமே அந்த மாதிரி கேலியெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் அது சம்பந்தமாக தான் அறிக்கை கொடுத்திருக்காரு. ரெண்டு நாள் நடந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு நாள் கழிச்சு அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கை ரொம்ப அழகாவே கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, அதில் ஒரு நீண்ட அறிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு அரசியல்வாதிகளுக்கான அந்த தமிழ் அந்த நார்மலாக எழுதக்கூடிய தமிழ் ஒரு நடைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சாதாரணமாக நம்ம இந்த வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி தன்னுடைய தொண்டர்களுக்கு வந்து vijay சொல்லியிருக்காரு.
உங்களை நான் வந்து கை கூப்பி தலை வணங்கி கேட்டு கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உங்கள் அன்பை நான் மதிக்கிறேன், இனி எப்பவும் மதிப்பேன், அதே போல் நீங்களும் என் மேலே அன்போடு இருக்கிறது உண்மைனா எப்பவும் இது போல் நீங்கள் இனிமேல் செய்யக்கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க அப்படிங்க. ஏன்னா நம்ம நம்மளை பார்த்து பிறர் கற்றுக்கணும், மெச்சூராக அவங்க வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் மாறணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த ஒட்டுமொத்த அறிக்கையுமே வந்து ஒரு வாட்ஸ்அப் சேட்டில் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சேட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு சேட் பண்ணியிருக்காரு. ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. vijay சொன்ன ஒரு வித்தியாசமான அரசியல் இதுதானோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக vijayக்கு எதிரான அவதூறு, vijayக்கு எதிரான ஆபாசம் ஒரு பக்கம், vijayக்கு எதிரான அரசியல் நரேட்டிவ்ஸ் ஒரு பக்கம், அதே போல தாவேக்கானர் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளால் vijay சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் சொல்லி பல கட்ட பிரச்சனைகளையும் தவெகவும் தவெகவை சார்ந்தவர்களும் தவெகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்களும் சந்திச்சுட்டு இருக்காங்க. சில பிரச்சனைகள் காலப்போக்கில் சரியா போயிடும். ஆனால் இந்த மாதிரியான நரேட்டிவ் செட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆபாசத்தை பரப்ப வேண்டியதாக இருக்கட்டும், அவர் அவர் அவருடைய கொள்கையை எப்பயுமே ஒருத்தரை நம்ம தாக்குறதா இருந்தால் அவங்களுடைய சித்தாந்தம் என்ன, கொள்கை என்ன, அரசியல் தெளிவு என்ன, அதை பார்த்து நம்ம தாக்கலாம். ஏன்னா கடந்த வீடியோவில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், பூத்து பூத்னா பூத் கமிட்டினா என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ஒரு பொண்ணு பேசினதை கூட மிகப்பெரிய அளவில் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி எல்லாம் போட்டாங்க. அது கூட ஒரு விமர்சனம் உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா கூட நம்ம பார்த்துக்கலாம். ஒரு கட்சியில் இருக்கிறாங்க இது கூட தெரியலான்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தனிநபர் தாக்குதல் என்பது எப்போதுமே ஏற்புடையது கிடையாது. vijayக்கு எதிராக இதை கட்டமைப்பது என்பது vijayயை எதிர்கொள்ள தயங்குவதற்கு தயங்குறதனுடைய எதிர்விளைவாக அவரை பார்த்து பயப்படுறாங்க. இப்படிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதையெல்லாம் எப்படி சரி செய்ய போகிறார், இதெல்லாம் கடந்து எப்படி vijay வந்து அரசியல் செய்ய போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.